Hello.
Thank you மாமா.
வாழ்த்துக்கள்.
Thank you.
என்னது இது? ஓகே. இங்க பாருங்க, வாழ்த்து சொல்லுங்க. என்ன வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
நாய்க்குட்டிக்கு டக்குன்ற ஒரு பேர் வைப்போம், என்ன டாமின்னு வைப்போம்.
ஓகே.
ஓகே, சரி, நீங்களே டாமின்னு கூப்பிடுங்க அவங்கள.
டாமி, டாமி.
கீத்து, அப்ப எப்படி போகுது பர்த்டே எல்லாம்?
ஒரே சர்ப்ரைஸா இருக்கு.
ஒரே சர்ப்ரைஸா இருக்குது.
<laughs> No, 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 no.
Hello, வணக்கம்.
வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். அறிமுகம் தேவையில்லை ஏன்னா சரி, ஓகே. கீர்த்தனாக்கு இன்றைக்கு கீ பர்த்டே நடக்குதுன்னு சொல்லி யாரோ ஒரு அன்பான ஒரு உறவு எங்களை இங்க அனுப்பி விட்டுருக்காங்க. உங்களுக்காக அழகா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு வர சொல்லி. சரி, முதலாவது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கீர்த்தனா.
Thank you.
சரி, கீர்த்தனா இன்றைக்கு பாக்குறதுக்கு செம கியூட்டா ஒரு அழகான டோல் மாதிரி இருக்கிறீங்க. உங்களோட ஸ்மைல் இன்றைக்கு செம கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. சரியா, இப்படியே சிரிச்சுட்டு நீங்க எப்பவும் இருக்கணும். ஓகே, சரி, அன்பா உங்களுக்காக எங்கள் மூலமா சில கிஃப்ட்ஸை வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. சரி, பர்த்டே கேர்ளை இப்படியே வச்சு கதைக்காம பர்த்டே கேர்ளுக்கு ஒரு அழகான கேக் கொடுத்துருவோம்.
கீர்த்தனாக்காக ஒரு அழகான கேக் 21st birthday numbers எல்லாம் போட்டு ஒரு மினி டெக்கரேஷனோட கொடுத்து விட்டுருக்காங்க. பர்த்டேண்டா கேக் கட்டிங் இல்லாம இல்லைன்னு, பர்த்டே நடக்குதோ இல்லையோ கேக் கட்டிங் தான் கண்டிப்பா முதலாவதா நடக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக உங்களுக்காக கேக்க கொடுத்து விட்டுருக்காங்க. கீத்து, அப்ப எப்படி போகுது பர்த்டே எல்லாம்?
எஸ், ஒரே சர்ப்ரைஸா இருக்கு.
ஒரே சர்ப்ரைஸா இருக்குது. இப்ப சர்ப்ரைஸா இருந்தா தான் இந்த பர்த்டே நீங்க மறக்கவே மாட்டீங்களா தான் இப்படி அடுத்தடுத்த சர்ப்ரைஸா உங்களுக்காக அன்பா கொடுத்து விட்டுருக்காங்க. எதுக்காக இந்த கீ பர்த்டே எல்லாருமே செலிப்ரேட் பண்றாங்க? பெரிய ஃபங்க்ஷனாவே செலிப்ரேட் பண்ணுவாங்க. எதுக்காக செலிப்ரேட் பண்றாங்க?
I don't know.
சும்மா எல்லாரும் செலிப்ரேட் பண்றாங்க, அதுக்காக நாங்களும் செலிப்ரேட் பண்றோம் அப்படியா? நீங்க இண்டிபெண்டா முடிவெடுக்கிறதுக்கு இந்த 21வது வயசு தான் எல்லையா வச்சிருக்கிறாங்க. அப்ப 21வது வயதுல இருந்து நீங்க இண்டிபெண்டா முடிவெடுக்கலாம் என்று சொல்லி அந்த ஒரு தகுதியை உங்களுக்கு தாராங்க இந்த 21வது பர்த்டேல. அதை ரீப்ரசன்டபிள் பண்ற மாதிரி இந்த பர்த்டே செலிப்ரேஷன் நடக்குது. ஓகேயா? அழகான ஒரு பர்த்டே செலிப்ரேஷனா அழகான ஒரு டெக்கரேஷனுக்கு மத்தியில நீங்களும் ரொம்பவுமே அழகா இருக்கிறீங்க. யாரை இந்த இடத்துல ரொம்ப மிஸ் பண்றீங்க கீர்த்தனா?
நிறைய பேரை மிஸ் பண்றேன்.
நிறைய பேரை மிஸ் பண்றீங்க. குறிப்பிட்டு இவங்க இருந்தா இங்க இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் என்று சொல்லி யாராவது ஒரு ஆக்கள்?
மாமா, மாமி.
மாமா மாமி அவங்க எங்க இருக்காங்க?
ஃபாரின்ல.
ஃபாரின்ல இருக்காங்க. எந்த நாடு?
லண்டன்.
லண்டன்ல இருக்காங்க. பேர் என்ன அவங்களோட?
சுதர்சன் கிருஷா.
ஓகே, அவங்கள ரொம்ப இந்த இடத்துல மிஸ் பண்றீங்க. உங்களுக்காக அன்பா நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்து விட்டுருக்காங்க, அதையும் பார்ப்போம் என்ன. கீர்த்தனாக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. சந்தோஷமான தருணங்கள்ல வந்து இனிப்பு கலந்திருந்தா அது எப்பவுமே ரெட்டிப்பு மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்ப கீ பர்த்டே வர அப்ப நிறைய இனிப்பு சாப்பிடணும் என்று சொல்லி உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்றைக்கு வருமென்று சொல்லி? இல்ல. என்ன வார்த்தையை வருது இல்ல, கதைக்க வைக்கிறது கஷ்டம் போல இருக்குது.
இல்ல, எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. சந்தோஷமா இருக்குது. சாப்பிடாததால இந்த ஒரு வார்த்தை வருது இல்ல, சத்தம் வருது இல்லையா? பசியா இருக்கிறபடியா?
சர்ப்ரைஸ்ல பேச்சே வர இல்ல.
சர்ப்ரைஸால பேச்சே வர இல்ல. அப்படி உங்களோட வாய் அடைச்சு போற சர்ப்ரைஸ் இதைத்தான் சொல்லுவாங்க போல. என்ன சரி, யார் இதை அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இங்க இருக்கிறவா?
சரி, உங்களுக்கு க்ளூவாவே தந்துருவோம். இது ஃபாரின்ல இருந்து வந்திருக்குது இந்த கிஃப்ட் உங்களுக்காக.
எந்த நாடு?
அது நாடு சொல்ல முடியாது, க்ளூ தந்துட்டேன் ஃபாரின்ல இருந்து வந்திருக்கேன். அந்த நாடையும் நீங்க தான் கண்டுபிடிக்கணும். எந்த நாட்டுல இருந்து இந்த கிஃப்ட் வந்திருக்கும்?
லண்டன்.
லண்டன்ல இருந்து வந்திருக்கும்.
இல்லாட்டி பிரான்ஸ்.
லண்டன் இல்லாட்டி பிரான்ஸ், ரெண்டு நாட்டுல ஏதாவது ஒரு நாட்டுல இருந்து வந்திருக்கும். சரி, லண்டன்ல யார் இருக்காங்க, பிரான்ஸ்ல யார் இருக்காங்க?
லண்டன்ல மாமா மாமி, பிரான்ஸ்ல அண்ணா.
பிரான்ஸ்ல அண்ணா. அவங்கள்ட்ட இருந்தும் வரல, மாமா மாமிட்ட இருந்தும் வரல.
அதை தாண்டி வேற ஒரு ஆட்கள் தான் இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரி, கீத்தோட இந்த 21st பர்த்டேல உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், அழகான நினைவுகளை இந்த ஒரு பர்த்டேல ஏற்படுத்தி தரணும்னு தான் அடுத்தடுத்து உங்களுக்காக இவ்வளவு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸை உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்காங்க. கீத்து, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட், உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட அனுப்பி விட்டுருக்காங்க. நாய்க்குட்டின்னு தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்படியா?
ஓ.
ரொம்ப பிடிக்கும். சரி, உங்களுக்காக நாய்க்குட்டிய வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. இந்த நாய்க்குட்டி வளர்றப்பெல்லாம் இது பர்த்டேக்கு வந்த கிஃப்ட் ஒவ்வொரு தடவையும் சொல்லும் என்ன.
ஓ.
சரி, ஓகே. இந்த நாய்க்குட்டிக்கு டக்குன்ற ஒரு பேர் வைப்போம் என்ன, டாமின்னு வைப்போம். ஓகேயா?
ஓகே.
ஓகே, சரி, நீங்களே டாமின்னு கூப்பிடுங்க அவங்கள.
Tommy, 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 hello.
Tommy சரியான ஒரு டாக் லவராம், அதுக்காக உங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அழகா டாமி குட்டியை அனுப்பியிருக்காங்க. புசு புசுன்னு இருக்குது பாக்குறதுக்கு. சரி, ஓகே. பிடிச்சிருக்கா அப்ப இந்த கிஃப்ட்?
ரொம்ப
ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, எல்லா கிஃப்டையும் விட இந்த கிஃப்ட் தான் ரொம்ப மனசுக்கு நெருக்கமா இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன? ஓகே, டாமி அழகா பாத்துக்கொள்ளுங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா. என்ன? சரி, 3 டேஸா நான் வச்சிருந்தேன், ரொம்ப பாசமாயிட்டுது அவரு. சரியா? ஓகே, அவர் ஒரு கியூட்டான பாய்.
யா.
ஓகே, நீங்க கேக்குறதுக்கு எல்லாத்துக்கும் அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணுவார்.
ஓகே.
ஓகே, அழகா உங்களுக்கு அடுத்தடுத்து இவ்வளவு சர்ப்ரைஸ் கிஃப்ட், அதோட சேர்த்து ஒரு உயிருள்ள பொருளையே உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. இது யார்கிட்ட இருந்து வந்திருக்கும்? நீங்க யார்கிட்ட கேட்டீங்க டாக் வேணும்னு சொல்லி?
காந்தன் மாமா.
மாமா எங்க இருக்காங்க? அவங்க சுவிஸ்ல இருக்காங்க.
சுவிஸ்ல.
அவங்கள்ட்ட கேட்டீங்களோ நீங்க டாக் வேணும்னு சொல்லி? அப்ப இதுக்கு முதல்ல எல்லாம் அவங்களோட பேர் சொல்லல.
இல்ல, டோக் வந்த அப்புறம் தான்
டாக் வந்தா பிறகுதான் அவங்க அனுப்பியிருப்பாங்களோன்ற ஒரு டவுட். டவுட்டா ஷோ பண்ணி சொல்றீங்களா?
டவுட்.
டவுட். அப்ப அவங்க அனுப்பல, இத வேற ஒரு ஆட்கள் தான் அனுப்பியிருக்காங்க.
ஐயோ,
சரி, ஓகே, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம். சரி, ஓகே, இந்த கிஃப்டை ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு முதல் யார ரொம்ப மிஸ் பண்றீங்க இந்த இடத்துல? இவங்க இருந்தா நல்லா இருக்கும், இவங்க இப்ப இந்த இடத்துல இல்லாம போயிட்டாங்க அப்படின்னு யாரு?
எல்லாரையுமே மிஸ் பண்றேன்.
எல்லாரையும் இந்த இடத்துல வராத எல்லாரையுமே மிஸ் பண்றீங்க.
கொரின்ல இருக்கிற எல்லாரையுமே மிஸ் பண்றேன்.
ஃபாரின்ல இருக்கிற எல்லாரையுமே மிஸ் பண்றீங்க. சரி, அந்த கிஃப்டை அப்படியே ஓபன் பண்ணி பாருங்க, யார்கிட்ட இருந்து இந்த கிஃப்ட் வந்திருக்குன்னு தெரியும்.
ஹலோ.
Thank you மாமா.
வாழ்த்துக்கள்.
Thank you.
என்னது இது? ம் ஓகே, இங்க பாருங்க, வாழ்த்து சொல்லுங்க. என்ன வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஐயா, நாங்க என்ன அழுகுறாங்க? ஏன் அழுகுறீங்க? ஏன் அழுகுறீங்க? கேளுங்க. கம்மியான சொல்லுங்க அவங்களே.
Thank you மாமி.
சந்தோஷம் மாமாக்கு.
சந்தோஷம்.
ஓகே, அழக்கூடாது. இன்றைக்கு நல்ல நாள்ல அழக்கூடாது. ஓகே, அதான் மாமா கணக்க இது ஒரு வசனங்கள் ஒண்ணுமே சொல்ல இல்லை, சும்மா நார்மலா சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருந்தது. சரின்னா மாமா பதி மாமா பொங்கினா பொங்கிடுவேன், அதுக்காக தான் மாமா சர்ப்ரைஸ் ஆயிருந்தான். ஓகேம்மா, சந்தோஷம்.
ஓகே மாமா.
சரி, யார்கிட்ட இருந்து வந்திருக்குமென்னு சொல்றதுக்கு முதல் அளவாவே வீடியோ கால்லயே கதைச்சு காட்டியாச்சு என்ன யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு. சரி, கீர்த்தனாவை இந்த ஒரு நாள்ல சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், அழகான நினைவுகளை இந்த ஒரு பிறந்த நாளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. சரி, நீங்க அழுறதை இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினவங்க விரும்ப மாட்டாங்க. நீங்க எப்பவுமே சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும். ஓகேயா? ஸ்மைல். சிரிச்சது அழகா இருக்கிறீங்க. 3 வயசு அப்படி இருக்கும்போது கடைசியா உங்களோட மாமா உங்களை நேர்ல பார்த்தாங்களா? இப்ப உங்களுக்கு 21 வயது, கிட்டத்தட்ட 18 வருஷம் ஆயிடுச்சு உங்களை நேர்ல பார்த்து. அப்படி இருந்தாலும் அவர் உங்களை எப்பவுமே நினைச்சு கொண்டிருக்கிறார். உங்களை பார்க்கணும் என்று சொல்லி எப்பவுமே கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டிருக்கிறார். உங்களை கண்டிப்பா மீட் பண்ணணும், உங்களை எல்லாருமே பார்க்கணும், இத்தனை வருஷமா நாங்க நாட்டுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லி இந்த ஒரு இடத்தை அவர் ரொம்பவுமே மிஸ் பண்ணி உங்களுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. காந்தன் மாமா, மது மாமி, அஸ்வின், ஆகாஷ், அக்ஷயன் எல்லாரும் சேர்ந்துதான் உங்களுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பியிருக்காங்க. சரி, எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வரும்னு சொல்லி?
இல்ல.
இல்ல. ஹாப்பியா இருக்குது. அப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு போல என்ன. சரி, நீங்க உங்களோட அப்பாவை எப்பவுமே மிஸ் பண்ணக்கூடாது. ஆனா அப்பா எங்க இருந்தாலுமே அப்பாவுடைய ஆசீர்வாதம் பிள்ளை மேலதான் இருக்கும். எங்க இருந்தாலும் பிள்ளைய பார்த்து கொண்டுதான் இருப்பார் அப்பா. சரியா? அதன் வெளிப்பாடுதான் உங்களுக்கு அழகான அந்த கிளாக் ஃப்ரேம்லயே நடுவுல உங்களோட அப்பாவோட நீங்க இருக்கிற மாதிரி போட்டோவை போட்டு உங்களுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. இதை பார்க்கும் போதெல்லாம் அப்பா எப்பவுமே உங்களோட கூட இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். உங்களுக்கு எப்பவுமே ஒரு ஞாபகார்த்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதிரி பரிசுகளை உங்களுக்காக பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி அனுப்பியிருக்காங்க. என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
ரொம்ப thank you.
எப்ப பார்ப்பேன் அவங்களை என்று கூடிய சீக்கிரம் வந்து பாக்குறேன் அவங்க.
ஓகே, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நீங்க உங்களோட மாமாவை பாப்பீங்க. கண்டிப்பா அது கூடிய சீக்கிரம் நடக்கும். ஓகேயா? சரி, உங்களோட மாமா மாமி அவங்களோட பிள்ளைகள் சார்பாகவும் அச்சு சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கீத்து. இதே மாதிரி சந்தோஷத்தோட எந்தவித நோய் நொடி இன்றி நீடூழி காலம் நீங்க வாழணும் என்று சொல்லி உங்களுக்காக நான் ஆண்டவன் பிரார்த்திச்சு கொள்றேன்.
Thank you.
Wish you many more happy returns of the day.
Thank you.
சிலுக்கு ஜிப்பா போட்டு மயக்கத்தை ஸ்மார்ட் வயசுக்குள்ள வச்ச பரவேட்டு.
வெடிக்குது என் ஹார்ட், துடிக்குது உன கேட்டு, மனசுக்குள்ள பஞ்சு மிட்டாய் ஸ்வீட்டு.
புதுசா புதுசு புதுசு தேடாதையா, மனச கலைச்சு புட்டு தூங்காதையா.
பழகை அழக வச்சு படுத்தாதம்மா, நீ தொட்டா உள்ள ஏறும்.
சிலுக்கு ஜிப்பா போட்டு மயக்கத்தை புள்ள வச்ச பரவேட்டு.
ஹே, வெடிக்குது என் ஹார்ட், துடிக்குது உன கேட்டு, மனசுக்குள்ள பஞ்சு மிட்டாய் ஸ்வீட்டு. ஜிஞ்சர் இடுப்பா, அதுல மடிப்பா, அசஞ்சா தேராட்டம் அழகா நடப்பா.
உனக்கும் எனக்கும் மகந்தா பொறப்பா, சிங்கம் போராட்டம் பெறப்பா இருப்பா.
அடியே கிட்ட பரவா, பூங்காத்து போல தொடவா, இல்ல புயலுக்கு டப்பு தரவா நீ வா.
நீ தொடவா, நான் காத்திருந்தேன் பொதுவா, உன்னை நம்ப வேண்டிய பண்ணவா.
நீதான் நீ என்னோட கியூட் குவீன், ஜோரு கொட்டுற லவ் ரேன், இதுக்கு என்ன சொல்லுமா தரவா.